இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எலெக்ஷன் இதெல்லாம் தாண்டி ஜனநாயகம் படம் எப்படி இருக்க போகுது, எப்படி சார் இருக்கும், என்ன மாதிரியானதாக இருக்கும்?
இப்போ கரண்டான அரசியல் ஏதாச்சும் கரூர் சம்பவம் கூட அவங்க அந்த இதை போட்டு எடுத்திருக்காங்கன்னு சொல்லி கூட்டத்தில் இருந்து பேசுகிற மாதிரி அது வந்து மக்கள் அப்படியே இது பண்ணுற மாதிரி.
இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எலெக்ஷன் இதெல்லாம் தாண்டி ஜனநாயகம் படம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயங்கர எதிர்பார்ப்பு ஒன்று இருக்குது. எப்படி சார் இருக்கும், என்ன மாதிரியானதாக இருக்கும்?
அது ஏற்கனவே ம இதில் வந்து தெலுங்கில் வந்த ஒரு படத்தோட ரீமேக் தான் அது.
ஓகே ஓகே சார்.
தெலுங்கில் பாலையா பண்ண ஒரு படத்தோட ரீமேக் அது.
சரி சரி சார்.
அது அது இங்கே கொஞ்சம் தமிழ்நாட்டுக்கு கொஞ்சம் மாற்றிருப்பாங்க. இப்போது கரண்டான அரசியல் ஏதாச்சும் சேர்த்துருப்பாங்க.
ம்.
இப்போது கரூர் சம்பவம் கூட அவங்க அந்த இதை போட்டு எடுத்திருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதை எடுத்தாங்க, அந்த ஷோ அதை அதனுடைய படத்தில் வர்ற ஒரு சீனாக வச்சுருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கூட்டத்தில் இருந்து பேசுகிற மாதிரி அதை வந்து மக்கள் அப்படியே இது பண்ணுற மாதிரி அதுக்கான ஒரு செட் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
ஓ ஓ அப்படிங்களா? ஓகே ஓகே.
அது அதை வந்து சேர்த்துருவாங்க, அந்த மாதிரி சேர்த்துருக்கலாம்.
ம். ஓ சரி.
அதனால் அதான் எடுத்திருக்காங்கன்னு சொன்னாங்க.
ம்.
அது செத்ததெல்லாம் எடுத்திருக்க மாட்டாங்க. மக்கள் இந்த ஆர் ஆர்ப்பரிக்கிறதெல்லாம் எடுத்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அது வந்து கட் பண்ணி அதை இவருக்காக இவ்வளோ மாஸ் இருக்குது, கூட்டம் வருது, சேருது, அவர் அரசியல் தலைவராக உருவாகிறார் அப்படிங்கிற மாதிரி ஜனநாயகனாக பிணநாயகனாக அது அன்றைக்கி மாறினது.
ஓகே ஓகே. ம் ம்.
ஆனால் ஜனநாயகனாக அப்படி வந்து நிற்கிறார் அப்படிங்கிற மாதிரி ஒரு பில்டப்புக்கு இருக்கும்.
பில்டப் சார்.
அது ஆனால் அவர் செலவு இல்லாமல் நீங்கள் ஈஸி இதை எடுத்துட்டீங்களா அதில்?
நான் அந்த படம் ஆமாம்.
இல்லாட்டி நீங்கள் அவ்வளோ க்ரோடு சேர்க்கணுன்னா ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்ட் ஒரு சக நடிகருக்கு நூற்றி ஐம்பது ரூபா தரணும் அல்லது ஐநூறுரூவா கொடுத்தாகணும் ஒருத்தருக்கு.
ஓகே ஓகே. ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ.
அத்தனை கூட்டம் சேர்க்கணுன்னா உங்களுக்கு காசு எக்கச்சக்கமாக ஆகும்.
ஸோ இதில் உள்ளதே அப்படியே சீனா அங்கே வரும்ன்றீங்களா?
ஆமாம், அந்த க அந்த சீனெல்லாம் இப்போ ஃப்ரீயாகவே எடுத்த மாதிரி ஆயிடுச்சுல்ல.
ஃப்ரீயாகவே எடுத்துடலாம். ஆ ஓகே ஓகே சார்.
அந்த மாதிரி
ஆக்சுவலாக இப்போ அது படம் ரிலீஸ் ஆகிறதே ஒரு பெரிய போராட்டம்னு இப்போ இவர் ஹெச் வினோத் சார்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க இன்டர்வியூவில்.
இல்லை, படம் வந்து அது நீங்கள் ரிலீஸ் பண்ணுற ஐடியாவில் இருக்காங்க.
ஸோ அது ஆ ஓகே.
ரிலீஸ் பண்ணிடலாம், ஏறக்குறைய முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன், ரிலீஸ் பண்ணிடலாம்.
ம் ம்
ஆனால் அந்த இவருடைய மூவ் எப்படிங்கிறது தான் எனக்கு சுற்றி ஏற்கனவே நிறைய வந்து உங்களுக்கு அந்த ஏதோ ஒரு அர்ஜுனன் ஏதோ ஒரு இதில் போய் மாட்டிக்கிட்டார் அப்படிம்பாங்களே, என்ன வளையம் சார் அது, சக்கரை யுகத்தில் மாட்டி அந்த மாதிரி தான் உங்களுக்கு அந்த படம் நிற்கிது.
ம். ஆமாம். ஆ. சக்கரை சர்க்கரை.
ஏன்னா ஏற்கனவே ரஜினி கூட பயங்கர ஃபைட்டு, அந்த பக்கம் எப்போ கழுவி ஊற்றலான்னு அவங்க காத்துட்ருக்காங்க.
ம். ஃபைட்டு. ஆமாம்.
அஜித்துடைய ஆட்கள் வந்து அவங்க இது அவங்க எப்போ கட்டில் கழுவி ஊற்றலான்னு இருக்காங்க.
ஆ.
அது போக டிஎம்கேக்காரங்க இருப்பாங்க, அவங்க கழுவி ஊற்ற ஆட்கள் இருப்பாங்க.
ம் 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 ம்
அப்புறம் சூர்யா ஆட்கள், சூர்யாவுடைய ஆட்களும் இருக்காங்க. ஏன்னா ஏற்கனவே சூர்யாவுடைய படத்துக்கு இவங்க கழுவி ஊற்றுனாங்க.
ம் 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 ம்
அந்த ஒரு குரூப் இருக்குது. இப்போ சுற்றிய நாலு பக்கம் உங்களுக்கு கழுவி ஊற்றுறதுக்கு ரெடியாக இருக்காங்க.
ம் ம்
அந்த படம் எவ்வளோ ஓடுது ஓடுறங்கிறது ஒரு கடைசி படங்கிறனால பிஸ்னஸ் பெருசாக போகும், பெரிய எதிர்பார்ப்பு இருக்கும்.
ம்.
கடைசி படம் பண்ணி அது பிறகு நடிக்க மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
ஆமாம். கண்டிப்பாக. ஆமாம்.
அது நடித்தாலும் வந்தால் வந்து நடித்தாலும் நடிக்கலாம்.
ம் ம்.
ஆனால் அவருக்கு வந்து நடிக்கிறதா உத்தமம்.
ஆமாம்.
ஆனால் அவருக்கு நடிப்பு தவிர வேறு எதுவும் தெரியாது. அதாவது சொல்லிக் கொடுக்குற டைலாக் பேசுகிறத தவிர வேறு எதுவும் தெரியாது.
ம் ம்
சுயமாக யோசிக்கவும் சுயமாக பேசவும் வரல, தெரில அவருக்கு.
ம் ம்.
சின்ன வயசுலேருந்து அப்படி உருவாகிட்டார்.
ஓகே.
அதனால் இப்போ வந்து நீங்கள் பேசுங்க, அரசியல்வாதியை மாறும்போது அரசியல்வாதின்னா அவங்க பேசணும்.
ம்.
குறைந்தபட்சம் ஒரு மீட்டிங்கில் வந்து ஒரு மணி நேரம் பேசணும். சில பேர் மூணு மணி நேரம் பேசுவாங்க. அதை மக்கள் அப்படியே கட்டுப்படுத்தி வச்சுருப்பாங்க, அப்படியெல்லாம் இருப்பாங்க.
கரெக்ட் கரெக்ட். ம்.
நீங்கள் குறைந்தபட்சம் அரை மணி நேரம் பேசணும்னா அதுக்கான விஷயங்கள் நீங்கள் உள்ளே வச்சுருக்கணும். கட கடகடன்னு பேச வர ஆரம்பிக்கணும்.
ம். ம்.
கடகடன்னு அது அந்த டைமிங்கோடு இருக்கணும். இப்போ ரஜினி பேசுகிறார் பாருங்கள், ரஜினிக்கு வரும்போது அவருக்கு தமிழே பேச தெரியாது, கன்னடம் தான் பேசும், ஹிந்தி இங்கிலீஷ் தெரியாது, தமிழே பேச தெரியாது.
ம். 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 கரெக்ட். ஆமாம். ம்.
இப்போ ஒன்றரை மணி நேரம் பேசுகிறாரு, அப்படியே கூட்டம் அப்படியே அவருடைய பேச்சு கட்டுப்பட்டு நிற்கிறதுல அதான் ஒரு அரசியல்வாதிக்கான ஒரு இது, அதான் ஒரு கெத்து.
ம். ஆமாம். எதிர்பார்த்து நிற்கிறேன். கண்டிப்பாக.
ஏன்னா அதுக்கான இவர் நடிகராக இருக்கார்.
ம். ம்.
நடிகர்னா ஆக்ஷன் பண்ணிட்டு அப்படியே நடிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம், அவ்வளோதான்.
கண்டிப்பாக.
அந்த வகையில் இந்த படத்துக்கு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது.
இருக்கு. ம்.
அதிகமாக அவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அந்த கிட்ட கிட்ட கொண்டு வரணும்னு ஐடியாவில் இருக்காங்க. ஏன்னா அப்போ தான் அந்த பொலிட்டிக்கல் விஷயமாக அந்த இது பண்ணுறதுக்கு இவருடைய கட்சி கொடி கொடி இதெல்லாமே அதில் காட்டுவாங்க இல்லையா, அதுக்காக தான் இது பண்ணி ஐடியா பண்ணிகிட்ருக்காங்க.
ம். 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 ஆமாம். இப்போ அது பொங்கலுக்கு ரிலீஸ் பண்ணுறதா சொல்லிட்டு இருக்காங்களா சார்? அது பொங்கலுக்கு கரெக்டாக ரிலீஸ் ஆயிருமா? ஏன்னா ஆமாம், அது ரிலீஸ் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
பொங்கல்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தான்.
ஸோ அது வந்து எந்த தடையும் இல்லாமல் ரிலீஸ் ஆயிருமா? ஏன்னா எல்லாருமே என்ன சொல்கிறாங்கன்னா, உள்ள எல்லா கட்சியுமே எதிர்த்து உள்ள வந்து படத்தில் இருக்குது. ஏன்னா இப்போ அந்த படத்தை வச்சு தான் அடுத்து அவரோட எலெக்ஷன் இது எல்லாத்தையுமே வந்து கொண்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த படத்துக்கு எதிர்ப்பாக சில கட்சிகள்லாம் இருப்பாங்க இல்லையா?
இல்லை, எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்குது.
ஆமாம். ஸோ அவங்க ரிலீஸ் பண்ண
அதே சமயத்தில் நீங்கள் எல்லா கட்சியும் நீங்கள் அந்த மாதிரி தாக்கி இது பண்ண முடியாது, காட்சி வைக்க முடியாது.
முடியாது.
வச்சா நீங்கள் பாதிப்பு உண்டு.
ம். ம். ம்.
அதாவது எல்லா ரசிகனும் உங்களை வந்து பார்க்கணும். அதாவது நீங்கள் வந்து இப்போ ரஜினி ஏன் சினிமாக்குள்ளே அரசியலுக்குள்ளேயே வரலன்னா, எனக்கு எல்லா ரசிகனும் இருக்கான்.
ம். ம்.
டிஎம்கேல பார்க்குறாங்க, ஏடிஎம்கேல பார்க்குறாங்க, எல்லா கட்சிக்காரரும் எனக்கு ரசிகனாக பார்க்குறாங்க, படம் பார்க்குறாங்க. நான் எனக்குன்னு கட்சி ஆரம்பித்தேன்னா எனக்கு என்னுடைய ஆட்கள் மாதிரி தான் வருவாங்க அப்படிங்கிற அந்த ஒரு தெரியும் அவருக்கு.
ம். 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 ம்.
அதனால் இவருக்கும் வந்து அவர் இவர் தனக்குன்னு ஒரு இது பண்ணும்போது அவருடைய ஆட்கள் மட்டும்தான் வந்தாகும்.
ம். ம்.
அவருடைய ஆட்கள்னால் எத்தனை பேர் இருக்க முடியும்? இந்த தெருவில் பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறு பேர் இருக்காங்கன்னா அதில் அவருக்கு முந்நூறு பேர் இருக்கலாம், இரநூறு பேர் இருக்கலாம், அவங்க மட்டும்தான் வரணும்.
வரணும்.
அந்த ஐநூறும் வர்ற மாதிரி நீங்கள் ப படம் பண்ணால் தான் உங்களுக்கு அது ஒரு சக்ஸஸாக இருக்கும்.
ம். கரெக்டு.
ஏன்னா ஒரு கமர்ஷியலாக இருக்கணும். இப்போது நம் நாடெல்லாம் அது பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து ஒரு கமர்ஷியலான படம், அதான் பொலிட்டிக்கல் படம்.
ம்.
கமர்ஷியலாக ரொம்ப அழகாக ஒரு கதை சொல்ல முடிஞ்சது, யாரையும் தாக்காமல்.
ம். ம்.
ஒரு இந்த உள்ளாட்சி தேர்தலுங்கிறது என்ன, அதில் என்ன லஞ்சம் வாங்குறாங்க, எப்படி வாங்குறாங்க, எப்படியெல்லாம் இது பண்ணுறாங்கிறது அதை ஒரு பேஸ் பண்ணி பண்ணியிருப்போம்.
ம்.
அதை பாடல் எல்லாம் கலந்து ஒரு கமர்ஷியலான ஒரு படமாக பண்ணாங்க.
ம்.
அதை வந்து தெலுங்கில் வந்து ஒரு பாடம் தான் கதாநாயகுடு அப்படின்னு, அதுதான் வந்து நம் நாடு அப்படின்னு பண்ணி மாபெரும் வெற்றி.
ம். ம்.
அது அன்றைக்கி வந்து சிவந்து சிவந்தமன் படத்தை தூக்கி ஓரமாக வச்சுட்டு இந்த படம் தான் ஓடினாங்க.
Okay, okay, okay.
இத்தனை கடல் கடந்து போய் எடுத்த படம் அது.
எப்படி சார் எம்ஜிஆர் அவர் அந்த மாதிரியான ஒரு படமாக கொடுப்பாரு?
இல்லை, அந்த அந்த சப்ஜெக்ட் நான் சொல்கிறேன், அந்த சப்ஜெக்ட் சொல்கிறேன்.
ஓகே, ஓகே.
அந்த சப்ஜெக்ட் அந்த மாதிரி ஒரு சப்ஜெக்ட் நீங்கள் இதில் வச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து அந்த பொலிட்டிக்கலுடைய என்ன நீங்கள் பொலிட்டிக்கல் சொல்கிற போகிறீங்கன்னு ஒன்று இருக்குது.
வச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். ம்.
யாரையாவது நீ குறிப்பிட்ட சில பேர் தாக்காமல் அதே சமயத்தில் ஒரு சினி அரசியலுங்கிற இப்படி இருக்குங்க இன்றைக்கி, இதை நான் மாற்றணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு கொண்டு வரணும்.
ம். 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 இவர் இப்போ ரீசெண்டாக பண்ணிட்டு இருக்கிறது அந்த மாதிரியானது தானே. இப்போ சர்க்காராக இருக்கலாம், இப்போ வர்ற ஜனநாயகனாக இருக்கலாம்.
இல்லை இப்போ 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 அந்த மாதிரி அரசியல் பண்ணலையே அவர். திடீர்னு பார்த்தா டிஎம்கே தான் எனக்கு எதிர்ப்பு அப்படின்றாரு.
பண்ணல.
அப்புறம் அவங்க வந்து பா பாசிசம் அப்படின்னு அவங்களே எதிர்க்கிற மாதிரி பேசுகிறாரு.
ஆஹா,
அப்போ வந்து நீங்கள் இதெல்லாம் அதில் வர முடியாது, வராது.
வராது.
வந்தாச்சு வந்துச்சுன்னா உங்களுக்கு அது ஒரு அந்த ரசிகன் பார்க்க மாட்டான்.
கரெக்ட். ம்.
அந்த ரசி அதை வந்து ஒரு படத்தை பார்க்க அத்தனை பேரும் வந்தாகணும். வரல அப்படின்னா உங்களுக்கு அது வேஸ்ட்டு தானே.
ம். உண்மை, உண்மை சார். இப்போ சார் இது நீங்கள் ரஜினி சார்னு சொல்லும் போது எனக்கு ஒன்று வந்துச்சு. என்ன அப்படின்னா, இப்போ ரஜினி சார் வந்து இப்போ சினிமா விட்டு அரசியல் போகிறாங்க அப்படின்னு சொன்னதுக்கப்புறமா அவரே வந்து ஒத்துக்கிட்டாங்க, இல்லை எனக்கு நமக்கு அரசியல் வேண்டாம், சினிமாவே எனக்கு போதும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இவரும் சேம் அந்த ஒரு பேட்டர்ன் தான். பட் என்ன அப்படின்னா, இப்போ அவர் ஆரம்பிச்ச அந்த கட்சியாக இருக்கலாம், இப்போ முதல்ல அந்த எதிர்ப்பை தாண்டி இப்போ ஓகே ஏதோ பண்ணிடுவாரோ வந்துடுவாரோ அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. இவருக்கு எந்த அளவுக்கு அரசியல் கை கொடுக்கும், இல்லை சினிமாவே ஒரு கரெக்டு தான்?
இல்லை, அவங்க நடந்துக்கிற முறை தான். இப்போ இப்போ வந்து ஒரு அவருக்கான அரசியல் பக்குவம் இன்னும் வரல.
வரல. ம்.
அரசியல் பக்கம் வர இது வரைக்கும் பத்திரிகையாளர்களை சந்திக்க மாட்டேங்கிறார்.
ம் ம் ம்.
நீங்கள் சினிமாவில் இருக்கும்போதே அவர் பத்திரிகையாளர்களை பெருசாக சந்திக்கலை, அப்போ கூட சந்திக்கிறது கிடையாது.
ஆமாம். ம்.
அவங்க அப்பா தான் சந்திப்பார், அவங்க அப்பா தான் பேசுவார்.
ம்.
எங்களுக்கெல்லாம் நாங்களாம் அவருடைய ரெண்டாவது படத்தை முதல் படத்துல நான் இருக்கேன், அப்போதும் பார்த்துட்டு இருக்கோம்.
ம்.
அவர் அப்பா தான் பேசுவார், அவர் தான் பதில் சொல்லுவார்.
ம்.
இவர் வந்து பக்கத்தில் உட்காந்துருப்பார்,
ஓகே, ஓகே.
எதை தலை ஆட்டிட்டு இருப்பார், ஏதாவது சொல்லுவார், அவ்வளோதான்.
ம்.
அவர் தான் அவங்க அப்பா தான் பேசுவார். அந்த மாதிரி நீங்கள் எங்கேயும் வந்து ஒரு டப்பிங் குரல் வச்சுட்டு அரசியல் பண்ண முடியாது.
ம். ம்.
நேரடி குரல் இருக்கும். நேரடியாக வந்து அரசியல் வந்து அந்த பத்திரிகையாளர்களை சந்திக்கணும். நீங்கள் பத்திரிகையாளரை கண்டாலே பயந்து ஓடுறீங்களே, ஜியை விட அதிகமாக நீங்கள் ஓடுறீங்க.
ம். ம்.
ஜியை வந்து அவர் தான் அவரை அப்படியே வச்சுட்டார் பத்து வருஷமாக.
<laughs> ஆமாம், ஆமாம்.
ஆனால் அவரை விட நீங்கள் வந்து அதாவது ஒரு அரசியல்வாதிங்கிறவங்க பக்கத்தில் கையை தொ தொடக்கூடிய அளவுக்கு பக்கத்தில் இருக்கணும். மக்கள் தொண்டன்.
கரெக்ட்.
இது திடீர்னு கூப்பிட்டாங்கன்னா அந்த தெருவில் இது சரி வார வர வாங்க வாங்கன்னு வந்து அவங்க அப்போ தான் வந்து மக்கள் உங்கள் மேலே ஒரு நம்பிக்கை வைப்பாங்க, நாளைக்கு வந்தால் நமக்கு இது பண்ணுவார் அப்படின்னு நம்பிக்கை வரும்.
உண்மை.
நீங்கள் பக்கத்துலேயே வர மாட்டீங்க, செத்து போங்க. உங்களால் நாற்பத்தி ஒரு பேர் செத்து போயிட்டாங்க, பதினஞ்சு நாள் ஆயிடுச்சு, பதினாறாவது நாள் காரியம் முடிஞ்சு போகிறீங்களா என்னன்னு தெரில, இன்னும் அப்படி தான் இருக்குது.
<laughs> ஆமாம், ஆமாம்.
நீங்கள் எளிமையாக போயிட்டு பார்க்குறதுங்கிறது வேறு. அப்போ இப்போ இன்னும் அப்படி தானே இருக்குது. நீங்கள் மக்களே பார்க்க மாட்டேங்கிறீங்க. அப்புறம் ஆமாம், மக்களை நேரடியாக பார்க்க மாட்டேங்கிறீங்க.
வீடியோ வீடியோ விட்டாரு சார். அது பார்க்கல. ம்.
அதே மாதிரி நீங்கள் மீடியாவை பார்க்க மாட்டேங்கிறீங்க.
உண்மை. ம்.
நீங்கள் சில பேர் வந்து மக்களை பார்க்கலன்னா மீடியா மூலமாக உங்கள் கருத்தை சொல்கிறீங்கன்னா ஈஸியாக போகும்.
ம்.
மீடியாவும் மீட் பண்ண மாட்டீங்க. மீடியா ஏதாச்சும் இந்த கேள்வி கேட்பாங்க, அந்த கேள்வி கேட்பாங்கன்னு சொல்கிறாங்க.
ம்.
அதனால் அதுவும் பண்ணல அவரால்.
ம்.
அதெல்லாம் நீங்கள் வந்து ஒன்லி அரசியல்வாதி இல்லாமல் சினிமாக்காரராக இருந்தால் உங்களுக்கான க்ரௌடு வந்துகிட்டே இருக்கும், சம்பாதிச்சிட்டு இருக்கலாம் நீங்கள்.
வந்துட்டு இருப்பாங்க. ம்.
அதை இவர் ராம இவர் ராஜ்குமார் சொன்னார் சொன்னார்ல, தேவயானியுடைய கணவர் ராஜகுமாரன், அது அது உண்மையான கருத்து தான்.
ராமராஜன். ம். ஆமாம், ராஜகுமார்.
நீங்கள் படத்துக்கு இரநூறு கோடி ரூபா வாங்குறேன்றீங்க, ரெண்டு படம் வருஷத்துக்கு பண்ணுங்கள், அதில் முந்நூறு கோடி ரூபா மக்களுக்கு செலவு பண்ணுங்கள், நீங்கள் நூறு கோடி ரூபா வச்சுக்கோங்க.
ம். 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 ம்.
மக்களுக்கு செலவு பண்ண, மக்களுக்கு நீங்கள் செலவு பண்ணாலே ஈஸியாக உங்களை தேடி வந்துடுவாங்க.
உண்மை. ம்.
நீங்கள் மக்களுக்கு என்ன பண்ணுறீங்கிறது பொறுத்து தான்.
ம். ம்.
எம்ஜிஆர் அன்றைக்கி வாங்குகிற சம்பளம் வந்து மூணு மூணு லட்ச ரூபா, நான் அஞ்சு லட்ச ரூபா தான்.
ம்.
ஆனால் டெய்லி ஒரு நாளைக்கு நூறு பேர் அவர் வீட்டில் சாப்பிடுவாங்க. வர்றவங்களுக்கு சாப்பாடு, போகிறவங்களுக்கு சாப்பாடு, யார் வந்தாலும் உதவி, அதுக்குன்னு பள்ளிக்கு உதவி, பள்ளி கல்வி உதவியாக, திருமண உதவியாக எல்லாம் இருக்கும். ஆனால் விசாரித்து கொடுப்பார்.
ம்.
அவங்க விசாரிக்கிறது அவங்களுக்கே தெரியாது.
ம். ம்.
நீங்கள் ஒரு ஒரு கல்யாணம் நடத்தணும், எங்கள் வீ ஏழை பொண்ணு நீங்கள் வந்தீங்கன்னா பத்திரிக்கை வாங்கிடுவார். எப்படின்னு திரும்பி பார்த்தோன்னா அவருக்கு குறித்து வச்சுக்குவார். அது வந்து சம்மந்தப்பட்ட அந்த ஊரில் போய் விசாரிப்பாங்க, இவருக்கு ஏழை தானா என்ன எது சாமானா, அவர் ஏழை, அவர் வசதி இல்லாதவர், படிக்க ஆசைப்படுறாரு அப்படின்னா டக்குன்னு அந்த ஸ்கூலில் போயிட்டு இவங்களே பணம் கட்டிட்டுருவாங்க.
ஓகே. ம். ம். அவருக்கான உதவி. Super, super.
இவங்களுக்கே தெரியாது.
ம்.
இதுதான் உண்மையாக. இதை வந்து நீங்கள் அந்த மாதிரி ஏதாவது பண்ணியிருக்கீங்களா சொல்லுங்கள்.
உண்மை. ம்.
கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ம்.
இல்லை நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா அவர் பண்ணதை?
யார் சார்? இவர் பண்ணாங்கன்னா?
ஆமாம், கேள்விப்படல இல்லையா?
இல்லை இல்லை சார்.
அதான் சொல். அதாவது மக்கள்கிட்ட நீங்கள் வந்து நீங்கள் மக்கள்கிட்ட போகணும், மக்களுக்கு ஏதாச்சும் பண்ணணும்.
நற்பணி மன்றத்துலேருந்து நிறையா பண்ணியிருக்காங்க அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கேன்.
நற்பணி மன்றம் நீங்கள் பத்திரிகை சினிமாவில் இருக்கும்போது பண்ணீங்க.
ஆ.
அது வந்து ஏதோ திடீர்னு வருஷத்துக்கு ஒரு வாட்டி நீங்கள் பிறந்த நாள் அன்னைக்கு பண்ணுறீங்க.
பிளட்டு கொடுக்கறது அந்த மாதிரி.
வருஷத்துக்கு ஒரு வாட்டி தானே பண்ணுறீங்க,
ஆ, ஆமாம் ஆமாம். டெய்லியும் பண்ணோம்ல.
டெய்லி தானே. இது அதாவது நீங்கள் அரசியல் பார்த்தீங்கன்னா டெய்லி சந்திக்கணும், நீங்கள் தினமும் சந்திக்கணும், தினமும் ஏதாவது பண்ணிகிட்டே இருக்கணும்.
உண்மை.
நான் சொன்னேன்ல, எம்ஜிஆர் மூ மூணு லட்சம் அஞ்சு லட்சம் சம்பளம் வாங்கிட்டு டெய்லி கொடுத்துட்டு இருந்தால் டெய்லி நூ நூறு பேர் வந்து சாப்பிட்டாங்கன்னா இப்படி எப்படி உங்களுக்கு?
ஆமாம்.
தினமும் நூறு பேர் வந்து சாப்பிடுவாங்க, யார் வந்தாலும்.
ம். ம். ஆமாம். ம்.
அத்தனை யார் வந்தாலும் உதவிகள் உதவின்னு கேட்டு போவாங்க. அப்போ அன்றைக்கி அவர் கொடுத்தது நூறுரூவா இரநூறுவா இருந்தாலும் இன்றைக்கி அந்த அந்த காசு எவ்வளோ?
ம்.
இன்றைக்கி மிகப்பெரிய காசு.
காசு. ஆமாம், ஆமாம்.
அன்றைக்கி வந்து ஒரு நூறுரூவா அப்படி இருந்தாலே உங்களுக்கு ஒரு மா ஒரு பதினஞ்சு நாள் உட்காந்து சாப்பிடலாம் அன்றைக்கி விலைவாசி.
அப்போது. ம். ஆமாம். ம்.
இன்றைக்கி ஆமாம், அதுதான் அதாவது அவ்வை இல்லம்னு ஒன்று இருக்கு இல்லையா?
ஒரு வேளை முடியாது. ஆமாம்.
அந்த அவ்வை இல்லம் கட்டும்போது இவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது என்னமோ அப்போ வந்து முப்பதாயிரம் ரூபா கொடுத்தாரு
ஓகே. அப்போவே அறுபதுல.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில். முப்பது அப்படின்னா அன்றைக்கி வந்து தங்கம் எவ்வளோ தெரியுமா?
சூப்பர். ஆ.
ஒரு சவரன் தங்கம் வந்து எண்பது ரூபா.
ஒரு சவரனு.
ஆமாம்,
Okay, okay, okay sir. ஆ.
எண்பது அறுபது அறுபது அறுபத்தஞ்சில் வரும்போது அது நாற்பது ஐம்பத்தஞ்சாக மாறுது. அப்போ தங்கம் அறுபதில் வந்து எண்பது ரூபா இருக்குது, அறுபத்தஞ்சில் வரும்போது நா நாற்பத்தஞ்சு ரூபாயா மாறுது, ஐம்பத்தஞ்சு ரூபாயா மாறுது தங்கம்.
ஆ. ஆ, ஆ.
இன்றைக்கி எவ்வளோ தங்கம்? ஒரு லட்ச ரூபா.
ஒரு லட்ச ரூபா. ஆமாம்.
அப்போ வந்து நீங்கள் வந்து அன்றைக்கி அறுபது அறுபது முப்பதாயிரம் ரூபாங்கிறது எனக்கு எவ்வளோ பெரிய தொகை.
பெரிய காசு. ஆமாம். ம்.
அதான் அதில் வந்து இன்னைக்கு அந்த அந்த அவை இல்லத்துக்கு இவர் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, ஆனாலும் கொடுக்குறார் இல்லையா, அது பேர் நிற்கிது.
கோடிக்கணக்கில் போமே ம் கொடுக்குறேன்.
அதான் அதான் நீங்கள் வந்து ஒரு எது இருந்தாலும் அதை கொடுத்துட்டு இது பண்ணும்போது அவங்களுக்கு மக்கள் மத்தியில் அந்த பேர் இருக்கும் இல்லையா, அவர் நல்லவரியா நல்லவரியா அள்ளி கொடுப்பாரியா நல்லவரியா, இந்த பேர் நல்லவர் நல்லவர்னு கேட்கும்போது தான் நீங்கள் உங்களை வந்து மக்கள் ஜெயிப்பாங்க, மக்கள் நம்பிக்கையோடு உங்களுக்கு பின்னாடி வருவாங்க.
ம் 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 ஸோ இன்னைக்கு நம்ம கேட்ட சினிமா மற்றும் சினிமா சம்பந்தமான கேள்விகள் எல்லாத்துக்குமே சார் வந்து அவ்வளோ சூப்பராக வந்து நமக்காக பதில் சொன்னாங்க. ஸோ அண்ட் இதே மாதிரி இன்னொரு ஒரு சூப்பரான ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். அண்ட் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஜே சாம். டடா, பபாய்.